பொண்ணு காலேஜுக்கு போயிட்டா. இருக்கிறது நாம ரெண்டு பேரும்.
நாமும் இந்த காலி வீடும்.
அட, ரித்தியோட லெட்டர். உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். Thank you என் கனவுகளை நனவாக்கியதற்கு.
மேல படிங்க.
ம் ஆ உங்களோட எல்லா கனவுகளும் எப்படியோ பின்னாடி விட்டு போச்சு. இப்ப அதை பத்தி சிந்திக்க நேரம் வந்தாச்சு. உண்மைதான், ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு எத்தனை கனவுகள் இருக்கோ எல்லாத்தையும் நனவாக்குவோம்.
ஆனா சம்பளம் இல்லாம எப்படி முடியும்?
முடியுமில்ல, இப்போல இருந்தே பிளான் பண்ணுவோம்.
நம்ம பொண்ணுக்காக பண்ண மாதிரியே.
இப்போ நமக்காக பண்ணுவோம்.
குழந்தைகள் தங்கள் வாழ்க்கையை தேடி வெளியேறும்போதுதான் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டிற்காக பிளான் பண்ண நேரம்.
அட, இது.
H D F C Life, தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுங்கள்.